வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க.
ரைட்டு. அதாவது பொணம் தின்னி அப்படின்னு ஒரு பறவை இருக்குடா. பிணம் தின்னி பறவைன்னு கேள்விப்பட்டிருக்கியாடா? ஆ? அந்த பறவை இப்போ வந்துட்டு அருகி போயிடுச்சு. அது வந்து ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இப்போ பாதுகாக்கக்கூடிய இப்போ லிஸ்ட்டில் அந்த பறவை இருக்குது. அது உணவு என்ன தெரியுமா? பொணந்தின்னி பறவையோட உணவு என்ன தெரியுமா? அழுகிய இறந்த உடல்களை தின்னுவது தான் அந்த அந்த பறவையோட வேலை. சரியா? அதுவும் இயற்கையோட ஒரு ஒரு இடத்துல ஒரு சமநிலைப்படுத்துறதுக்காக படைக்கப்பட்ட பறவை. அந்த பறவையை நிறைய விஷயங்களுக்கு வந்துக்கிட்டு உதாரணமாக சொல்கிறாங்க. இப்போ 2 நாளாக ஒரு ஆளுக்கு வந்துக்கிட்டு அந்த பொணந்தின்னி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவையை வந்துக்கிட்டு மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி இன்னைக்கு எக்ஸில் பயங்கரமான வீடியோக்கள் போயிட்டுருக்கு. அந்த பொணந்தின்னி அப்படின்னு சொல்லி யாரடா சொல்லிட்டு இருக்காங்க? யாரை சொல்கிறாங்க? விஜயை சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்கிறாங்க? பொணந்தின்னின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன நம்ம காரணம்? ஒரே ஒரு காரணம் தான் அவங்க சொல்கிறாங்க. என்ன தெரியுமா? 40 பேர் செத்து ஒளிஞ்சு கீழே அவனை பார்க்கறதுக்கு வந்து இறந்து ஹாஸ்பிட்டலில் கூக்குரலமாக போர்க்களமாக கிடக்கக்கூடிய ஒரு இடத்த பார்க்காம தொடக்கி பின்னங்கால் தொடையில் அடிக்க தெருக்கிற மாதிரி அடிச்சு பிடிச்சி ஓடி போய் பங்கரில் ஒளிஞ்சுக்கிட்டான். இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயல். ஒரு தலைவர் தன்னை வந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கே நான் மாற்று, தமிழ்நாட்டையே மாற்றி நட்டமாக நிப்பாட்டி போடுவேன், புடுங்கி போடுவேன், அறுத்து போடுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர் அரசியலுக்குள்ள உள்ள வந்துட்டு பேராபத்து நிகழ்ந்த போது அந்த இடத்துல குறைந்தபட்ச அறிவு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அந்த இடத்துல நிற்கணும் அப்படிங்கிற சென்ஸ் கூட இல்லாதவன் ஓடி ஒளிஞ்சிட்டான்டா. வீட்டுக்கு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். ரைட்டா? இதுல கேடுகட்டத்தனமான ஒரு காட்சி பதிவுகள்லாம் நேற்று வந்துச்சு. இதுல இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல்கள்லாம் இருக்காங்க பத்தியில, உடனே இவனை காப்பாற்றக்கூடிய வேலையில இறங்கிட்டாங்கடா. முதலமைச்சர் என்ன சொன்னாரு? இதை விசாரிப்பதற்கு முதல்ல வந்து செய்தியாளர்கள் வந்துகிட்டு யார்கிட்ட கேட்குறாங்க? முதலமைச்சர்கிட்ட கேட்குறாங்க, விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படின்னு சொல்லி. தெலுங்கானால வந்துக்கிட்டு ஒரு நடிகர் அல்லு அர்ஜுனான்னு ஒரு நடிகர் தெரியுமில்ல உனக்கு? அந்த கூட்டத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டாரா. அங்கே என்ன நடந்துச்சு? அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அவ்வளோ பெரிய நடிகர்ரா, புஷ்பா 2 நடிச்சார்லடா புஷ்பா, அந்த நடிகர் ஹீரோவை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்கடா. அதுக்கப்புறம் பெயிலில் இப்போ கேஸ் பெண்டிங்கில் இருக்கு. அப்போது இவரை விட பயங்கர கூட்டம் கூடினது புஷ்பா 2க்கு. அதில் ஒருத்தர் செத்துட்டாருங்கிற காரணத்துக்காக அந்த நடிகரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அப்போ இவனை பெரிய புனிதராவன்? புனிதர்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல. ஒரு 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 வண்டியில் போய்கிட்டு இருக்கடா குட்டி, என்ன நீ ஒரு வண்டியில் போகிற, படார்னு வந்து இடிச்சிடுற, இடித்து நீ கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிடுற. அது இறந்த உடனே துண்டக்கானா துணியக்கானான்னு வண்டியை எடுத்துட்டு ஸ்பீடாக ஓடி போகிறவன் வீரனான்னு கேட்குறேன்.
அந்த இடத்துல நிற்கணும்ல. ஒரு விபத்து உண்டாயிருச்சு, அது என்ன ஆயிருக்கு, ஒரு அவசர ஆத்திரம், உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்குன்னா உடனே அங்கே ஆம்புலன்ஸுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுடைய கார்லேயே உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அவங்கள உயிரை காப்பாற்றினா அந்த விபத்து நடந்திருக்கக்கூடிய அந்த ஆட்கள் மன்னிப்பாங்களா, மன்னிக்க மாட்டாங்களா? மன்னிப்பாங்க. அந்த மாதிரி யாரை பார்க்கறதுக்கு இந்த 40 பேர் வந்தாங்க? 40 பேர் செத்தாங்க பத்தியில, அவங்கெல்லாம் யாரு? திமுக காரங்களா, அதிமுக காரங்களா, டிவிகே காரங்க தானே எல்லாருமே. விஜயை பார்க்க வந்தவங்க தானே. 40 வீட்டில் இப்போ இளவு விழுந்து உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. நேற்று ஒரு நாள் நைட்டில் அந்த குடும்பத்தில் இழந்த 40 பேருடைய இறப்பு இழப்பு, ஒருத்தனாவது தூங்கியிருப்பானாடா? உட்காந்து பயங்கரமாக அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்க இதயமே வெடிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அந்த துயரத்தில் தானே இருப்பாங்க. நீ என்ன பண்ணின? மேடையில் பேசிட்டு இருக்கும்போது அந்த வீடியோலாம் இப்போ வருது. அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது சைடில் எல்லாம் மயக்கம் போட்டு கீழே விழுகுறாங்க. அவன் மேலே ஏறி மிதிக்கிறாங்கடா கும்பலில் பயங்கரமா. அதில் தான் ஒருத்தன் செருப்பை விட்டு எறிஞ்சு அவன் திரும்பி சொல்கிறான், தண்ணி வேணும் தண்ணி வேணும், கத்த முடியல. அங்கே வந்து லைட் இல்லை, பயங்கரமான கூச்சலில் வந்துட்டு அப்போ என்ன பண்ணுறான், கையில் கிடைக்கிறத விட்டு அவன் மேலே வெறியும் போது ஒரு பாட்டிலில் கூடிய தண்ணி தூக்கி எறிகிறான்டா. ஒரு 4-5 பாட்டிலில் இருக்கக்கூடிய தண்ணி அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு போதுமானதாடா? நம்ம ஆரம்பத்துலேருந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம்? கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, குழந்தைகள் வரக்கூடாது, பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிறோம்ல. நீதிமன்றம் அறிவுறுத்துச்சுல. நீ ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு ஆள், அதை கேட்கணுமா வேண்டாமா? நீ சொல்லியிருக்கணுமா வேணாமா? அப்போ திட்டமிட்டு நீ என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டனா, கும்பல் மிகப்பெரிய அளவுக்கு கூடட்டும், மாஸ் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மக்களை மூடர் கூட்டமா, முட்டாள் கூட்டமா, ஒரு ரசிகை மனப்பான்மையில ஒரு காட்டுமிராண்டி கும்பலாக தானே நீ வச்சிருக்கேன்னு அர்த்தம். இப்போ போய்கிட்டு திருச்சியில் இறங்கி ஓடும்போது திரும்பி ஓடுறாடா கடந்துக்கிட்டு, என்ன மாதிரி ஒரு டெவில் இல்லையா நீ? அதனால தான் உன்னை என்னன்னு சொல்றாங்க, பொணந்தினின்னு சொல்றாங்க. இவன் இப்போ என்ன சொல்றான், பிஜேபி வந்து இன்னொருத்தன் கோலாகலம் சீனிவாசன் ஒரு கேடுகட்ட பொறுக்கி, ஒரு பாப்பார பொறுக்கி இருக்கான். அவன் என்ன நம்ம சொல்றான், இந்த இடத்திலிருந்து விஜயை காப்பாற்றுவதற்கு, குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு பார்ப்பானர்கள் என்னென்ன வேலை செய்யறாங்க பாரு. உடனே இவர் வந்து என்டிகே கூட்டணியில போய் ஜாயின் பண்ணிக்கணும், மோடி கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டா இந்த இந்த நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம்னா அவங்க யார், என்ன மாதிரி ஆளுங்க? இங்க வந்துட்டு எல்லாருமே என்ன கேட்குறாங்க, முதலமைச்சர்கிட்ட என்ன கேட்டாங்க, விஜய் கைது செய்யப்படுவாரான்னு கேட்கும் போது அவர் என்ன சொன்னாரு, ஒரு நபர் ஆணையம் வச்சிருக்கோம். ஒரு நபர் ஆணையம்னா என்னன்னு தெரியுமாடா? தெரியுமா? ஒரு நபர் ஆணையம்னா என்ன தெரியுமா? நீதிபதிகள் இருக்காங்க தெரியுமா? நீதிபதிகள் ஓய்வு பெற்றிருப்பாங்கல்ல, அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியை யாராவது ஒருத்தவங்களை வர சொல்லி அவங்கள வச்சு விசாரிப்பாங்க. அப்ப விசாரிச்சு அறிக்கை கொடுப்பாங்க அரசுக்கு, கவர்மெண்ட்டுக்கு, இப்படிலாம் நடந்துச்சு அப்படிலாம் நடந்துச்சு, அப்ப இவங்க மேல நீங்க ஆக்ஷன் எடுங்க, இவங்களுக்கு இவ்வளவு இழப்பீடு கொடுங்கன்னு சொல்லி அவங்க அறிக்கை கொடுப்பாங்க. அதை வச்சு இவங்க போலீஸ்கிட்ட கொடுத்து இது நடவடிக்கை எடுப்பாங்க. அப்ப நடவடிக்கை எடுக்கும் போது அதை வந்து தடை செய்ய முடியுமா? தடை செய்ய முடியாது. ஏன் சொல்லு?
நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதி வந்துக்கிட்டு கவர்மெண்ட்டு சாராதவங்க, அவங்க வந்து ஜுடிஷியல் பார்ட்டி, புரியுதா? நீதி அமைப்பு உடையவங்க. அரசுக்கு இப்படி ஒரு பெரிய சிக்கல் உண்டாயிருச்சுன்னா, இப்போ வந்துக்கிட்டு முதலமைச்சர் இருக்கார் தெரியுமா, இவரை கைது செய்து நான் உத்தரவிடுகிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொன்னா என்ன பண்ணுவாங்க? இவர் வந்து வேணுமணிக்கு எங்க தலைவரை வந்துக்கிட்டு கைது பண்றாரு அப்படி இப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டு அந்த விஷயத்தை நாசம் பண்ணிடுவானுங்க. இப்போ அவர் கரெக்டா வேலை பார்த்துருக்கிறாரு. என்ன பண்ணியிருக்கிறாரு? நீதிபதியை கூப்பிட்டு வந்துட்டாரு. நீதிபதியை கூட்டிட்டு போய் அங்க விசாரிக்க சொல்றாரு. அவங்க தானே விசாரிக்க முடியும். இந்தியாவில் யார் விசாரிக்க முடியும்? போலீஸ் விசாரிப்பாங்க. போலீஸ் விசாரிச்சு யார் கையில கொண்டுட்டு போய் அறிக்கையை கொடுப்பாங்க? எங்க கொடுப்பாங்க? கோர்ட்டில் தானே கொடுப்பாங்க. கோர்ட்டில் நீதிபதிகள் தானே அதை விசாரிப்பாங்க. அப்போ இப்ப இருக்கக்கூடிய போலீஸ் மேல தானே இவனுக்கு எல்லாம் குற்றம் சொல்றாங்க. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, பாதுகாப்பு கொடுக்கல, போலீஸ் எங்களை இது பண்ணி விட்டுருச்சுன்னு சொல்லி மறுபடியும் அந்த போலீஸையே வந்துட்டு விசாரிக்க சொன்னோம்னா என்ன பண்ணுவானுங்க? பேச்சை ஃபுல்லா மாத்தி விட்டுருவாங்க, அப்படித்தானே? அதனால தெளிவா என்ன சொல்லிட்டாரு? நீதிபதி ஒரு நபர், அந்த நீதிபதியோட பேர் என்ன? அவங்க எந்த ஆணையத்தோட பேர் என்ன? அருணா ஜெகதீசன். அவங்க தான் அந்த விஷயத்தை வந்து விசாரிக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க விசாரணை தொடங்கிட்டாங்க. தொடங்கின உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க நடந்திருக்கக்கூடிய அந்த கொடூரமான நிகழ்ச்சிகளை போய் இப்ப இன்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்து அறிக்கை கொடுத்த உடனே அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டாரு. அப்ப முதலமைச்சர் செஞ்சது சரியா? இந்த கேடுகட்ட அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கிறான்டா, கேடுகட்ட எச்ச பொறுக்கியவன். இப்போ அவன் எந்த போஸ்டிங்லயுமே இல்லடா. பிஜேபியோட முதல் தலைவரா இருந்தான்டா அந்த ஆளு, சரியா? இப்போ தலைவரா இருக்கக்கூடிய ஆள், பிஜேபியோட தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் ஒருத்தர், சரியா? இப்ப நீ தலைவரா இருக்க, உனக்கு கீழே ஒருத்தர் தொண்டரா இருக்காருன்னா, நீ தலைவர் மீடியா முன்னாடி இப்ப நீ உட்காந்து பேசுற, சரியா? தலைவரா இருக்கிற ஆளுகள்கிட்ட வந்து ஆட்கள்கிட்ட வந்துட்டு செய்தியாளர் பேட்டி எடுப்பாங்களா? உனக்கு பின்னாடி தொண்டனா இருக்கான் பத்தியில, அவங்க கிட்ட பேட்டி எடுப்பாங்களா? தலைவர்கிட்ட கேட்பாங்களா, தொண்டர்கிட்ட கேட்பாங்களாடா? தலைவர்கிட்ட தானே கேட்பாங்க. தலைவர் வாயை பொத்திக்கிட்டு இருக்காண்டா. அங்க தலைவர் எனக்கு என்ன இருக்கிறாரு? இவன் வந்து முந்திரி கொட்டையாட்ட வந்து ஆளுகளுக்கு முன்னாடி ஒரு பிஜேபியில எந்த பொறுப்புமே இல்லாத வந்து பேசி அவன் என்ன சொல்றான்னா, சிபிஐக்கு கொடுங்கள், சிபிஐக்கு கொடுங்கள், இங்கு எங்களுக்கு மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா மாநில அரசா விசாரிக்குது? இப்பதானே உன்ட்ட சொன்னேன், இதை விசாரிக்கிறது யாரு? ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன். அவங்க தான், அவங்க தலைமையில தான் இவங்க வந்துகிட்டு ஆணையம் வச்சிருக்கிறாங்க. அப்ப அது எனக்கு வேண்டாம், சிஐடி கிட்ட சிபிஐ கிட்ட கொடுங்கன்னா, சிபிஐ யாருடைய கண்ட்ரோல்? யாருடைய கண்ட்ரோல்? மோடியோட கண்ட்ரோல். மத்திய அரசோட தானே சிபிஐ. அப்போ இங்க இருக்கிற ஒருத்தன் பேட்டி கொடுக்குறான், கோலாகலம் சீனிவாசன் என்ன சொல்றான்? போய் என்டிஏ கிட்ட போய் சரணடைஞ்சிரு, சரணடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோ உன்னை காப்பாத்தி விட்டுருவாங்கன்னா, இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே வந்துகிட்டு என்ன பண்றாங்க?
தீமையை வந்து நன்மையாக மாற்றுவது. ஒரு கேடுகட்ட எச்ச தொடநடுங்கி ஓடி போன ஒரு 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 கோழை விஜய், ஒரு கோழையிலும் கோழை, கேடுகட்ட கோழை, தலைமை பண்பே அற்ற ஒரு கோழை. அவனை காப்பாத்துறதுக்கு எத்தனை பேர் ஐடியா கொடுக்குறாங்க. ஐடியா கொடுக்குறவங்க யாரா? பிஜேபிக்காரன், ஆர்எஸ்எஸ்காரன், பார்ப்பனர்கள், பார்ப்பன அடிமை சொம்பு தூக்கியிருக்கான் பார்த்து இந்த அண்ணாமலை. இவங்க ஃபுல்லா விஜயை காப்பாத்துறதுக்கு கிளம்புறங்கிறாங்க. இதுல இன்னொருத்தர் இருக்கிறான் கேடுகட்ட ஒரு எச்ச பொறுக்கி சீமான்கிறவன். அவர் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப கலங்கி போயிருக்க, அவனுக்கு சொம்படிக்கிறான்டா லைட்டா வந்துக்கிட்டு. ஆனா டிபேட்ஸ்ல வந்து உட்காந்துருக்கவங்க எல்லாமே கூக்குரல் போடுறாங்க. இந்த பெரியார் எனக்கு கொள்கை தலைவர்னு சொன்னவன் எவன்டா? விஜய் தான்டா சொன்னான். நேற்று டிபேட்ஸ் ஃபுல்லா பெரியாரை பத்தி பேசினா அவ்வளவு தூரம் காரி துப்புறாங்கடா இந்த என்டிகேக்காரங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த பிஜேபிக்காரன் இந்த விஜயை உருவாக்கி வச்சிருக்கிறான், எந்த அளவுக்கு எதிர்ப்பு மனநிலையில வச்சிருக்கிறான். நீ பெரியாரை திட்டுவியா, இது பண்ணுவியா? ஆனா அவனுங்க ஃபுல்லா இறங்கி திட்டுறானுங்கன்னா எந்த அளவுக்கு விஜயை வந்துகிட்டு அவங்க மைண்ட் வாஷ் பண்ணி வச்சிருக்கான். விஜய் எந்த அளவுக்கு இந்த ரசிகர் கும்பலை வந்து மைண்ட் வாஷ் பண்ணி வச்சு அவங்கள ஒரு பொருட்டா கூட கருதாம, இந்த உனக்கு எச்ச பொறுக்கி தினமும் உனக்கு 20 லட்சம் எலும்பு துண்டு போடுறேன் வாங்கி தின்னுட்டு போன்னு சொன்னா, விஜய் ஒரு படத்துக்கு எத்தனை கோடிடா சம்பாதிக்கிறான்? 300 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறான். சரியா? ஏன் ஒரு 1 கோடி ரூபாய் கொடுத்தா எத்தனை கோடிடா செலவாயிருக்கும்? 40 கோடி ரூபாய் தான். நீ வருஷத்துக்கு எவ்வளோடா வரி கட்டியிருக்கிற? இந்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் அதிகமாக வரி கட்டின ஆள் யாரு? விஜய் தான். எத்தனை கோடி இப்போ கட்டினா? நீ போன வாரம் படிச்சல 86 கோடி கட்டினான். அதில் 40 பேத்துக்கு 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்தா கூட ஒரு கண்ணியம் இருக்கும். பிச்சைக்காரன் 20 லட்சம் பணம் தரானா. அப்போ அவனோட பிச்சைக்கார மனநிலை எவ்வளவு தூரம் இருக்கு பாரு. அப்போ எனக்காக நீ வந்து விழுந்து கூட சாவு அப்படிங்கிற சூழ்நிலைய இந்த விஜய் சொல்லிட்டு இருக்கான். இந்த விஜய் எங்கு ஓடி ஒளிஞ்சாலும் அவன் நீதியின் முன்னாடி வந்து நிறுத்தப்படணும். ஏன் வந்துட்டு விஜயை வந்துட்டு அவர் இவர்னு நான் பேசலைன்னா, 40 பேத்து வீட்டில் குடும்பத்தில் இலவு விழுந்திருக்கு. இலவு விழுந்திருக்குடா. ஒரு குடும்பத்தில் ஒரு மனைவி இறந்துருக்காங்க, 2 பச்சிளம் குழந்தைகள், அந்த பெண் குழந்தைகள் இறந்துருக்குறாங்க. இன்னைக்குமா உனக்கு? இப்போ நான் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நீ விஜய் ரசிகர் தான், நீ போயிருந்தேன்னு செத்து இருந்தேன்னா நான் எவனடா வச்சு வீடியோ போடுறது, நான் எப்படி எவனை வச்சு வளர்க்குறது? நான் சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பேனா? ஒரு குடும்பத்தில் இழப்பின் வலி எவ்வளோ கொடூரமானதுங்கிறது அந்த குடும்பத்தில் இருக்கவனுக்கு தெரியும். நீ என்னடா ஓடி போய் பங்கரில் ஒளிஞ்சுக்கிற. ரெண்டாவது திருச்சியில் வந்து இறங்கினோடனே அங்கே செல்ஃபி ஃபோட்டோ, அங்கே ஃபோட்டோக்கு எப்படி சார் சிரிச்சுக்கிட்டே போஸ் கொடுக்குற? குரூரமான ஒரு டெவில் யாருன்னு கேட்டேன்னா இந்த பொணம் தின்னி விஜய் தான். நீ எங்கேயுமே ஓடி ஒளிய முடியாது. நீதியின் முன்னாடி உன்னைய கொண்டுட்டு வந்து நிப்பாட்டக்கூடிய நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை.
பாய்.